பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்பில் பலதரப்பட்ட சிந்தனைகளை, கருத்துக்களை தொடர்ந்து நம்ம பகிர்ந்து கொண்டே வர்றோம். மாஷா அல்லாஹ், இன்னைக்கு காலகட்டத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. அந்த விழிப்புணர்வை சரியான இலக்குகளோடு, திட்டங்களோடு நாம் தொடர்ந்து கொடுக்கும்போது சமூகத்தில் ஒரு பெரும் மாற்றம், பெரும் இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய இளம் சமூகம் உருவாகிறத பார்க்கும்போது உண்மையிலேயே அல்லாஹ்வுக்கு நம்ம நிறைய நன்றி செலுத்தணும். மாஷா அல்லாஹ், இன்னைக்குள்ள சிந்தனையே என்னன்னா நன்றி செலுத்துதல் தான். அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்துக்கு பலதரப்பட்ட அருள்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறான். இந்த சமூகம் எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் இந்த சமூகத்தை அல்லாஹ் பாதுகாத்து கொண்டே இருக்கிறான். ஏன்னு சொன்னா, ஒரு சில நல்லடியார்கள், உலமாக்கள், நல்லோர்கள், சாதிக்கீன்கள் தொடர்ந்து அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு நன்றி உணர்வோடு இருப்பதின் காரணமாக மாஷா அல்லாஹ் சமூகம் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கு. சமூகத்தை ஒரு இலக்கோடு, ஒரு திட்டத்தோடு பயணிக்கணும், சமூக சேவைகள் செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம நிச்சயமாக நாம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதலை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கணும். அது மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. அல்லாஹ் நன்றி செலுத்தக்கூடிய மக்களை விரும்புகிறான், அவர்களுக்கு அதிகப்படுத்துறான். அல்லாஹுடைய ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி, லயின் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன் என்பதாக அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி அளித்துள்ளான். நன்றி செலுத்துதலை ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி செலுத்த முடியும், அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்யறதை எப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத இமாம்கள், மூத்தோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. நாலு நிலைகள்ல ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதலை அதிகப்படுத்துங்க. முதல் நிலை என்னன்னா, வாழ்க்கையினுடைய தூங்கி எந்திரிச்ச உடனே, தூங்குறதுக்கு முன்பதாக தூங்கி எந்திரிச்ச உடனே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. தூக்கம் என்பது அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள். மனிதனுக்கு தூக்கம் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னா நிச்சயமாக மனித சமுதாயம் பைத்தியக்காரர்களாக மாற்றப்படுவாங்க. அதனால தூக்கம் என்பது அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள். அதனால தூங்குவதற்கு முன்பதாகவும் சரி, தூங்கிய பிறகும் சரி, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தலை அதிகப்படுத்தணும். எல்லா நிலையிலுமே அந்த நன்றி செலுத்துதல் எப்படி இருக்கணும்னா, அதை நிதானமாக, பொறுமையாக, அல்லாஹுவை அன்னைக்கு காலையில இருந்து அன்னைக்கு இரவுக்குள்ள நம்ம செய்த நலவுகள் தீமைகளை யோசிச்சு, நலவுகள் இருந்தால் அல்லாஹுக்கு அல்லாஹ்வை புகழணும், தீமைகள் இருந்தால் அல்லாஹ்ட்ட தௌபா கேட்கணும். அந்த நினைப்பு தான் நன்றி. நன்றி என்பதே உணர்வுகள் தான். ரெண்டாவது, உணவுகள் உட்கொள்ளும் போதும் அந்த உணவுகளை வெளியாக்கும் போதும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். கண்ணியமான உணவுகளை கண்ணியமான முறையில சிரிக்கக்கூடிய தன்மைகளை அதை ஆற்றலாக மாற்றக்கூடிய தன்மையை அல்லாஹ் நமக்குள்ள கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கு அதை நன்றி செலுத்தணும். எல்லாத்த விட மிக மேலாக அதை சாப்பிட்ட முடிந்த பிறகு அது அது ஜீரணமாகி அது வெளியேறக்கூடிய நல்ல ஆற்றலை நல்ல விஷயங்களையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அதுக்கும் அல்லாஹ்வுக்கும் நன்றி செலுத்தணும். ஸோ உணவுகள் உட்கொள்ளும் போது அல்லாஹ்வை அதிகமாக நினைக்கணும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். மூன்றாவது நிலை அப்படிங்கிறது இபாதாத்துகள் செய்யும் போது ஒமா தௌஃபீக் இல்லா பில்லா, நலவான காரியங்கள் நம்ம செய்தாலுமே அந்த நலவான காரியங்கள் நம்முடைய முயற்சிகளால் செய்ய முடியாது. மாறாக அல்லாஹுடைய கிரேஸ், அவனுடைய அருள் நம் மீது இருக்கணும். அப்ப எந்த நலவான காரியங்கள், தொழுகை, குர்ஆன், திக்ருகள், தான தர்மங்கள், மக்களிடத்தில் அன்பாக பேசுதல், எல்லா அகலாக்கான வாழ்வியல், எல்லா நிலையிலையுமே அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். எந்த இபாதாத்துகள் செய்யும் போதும் யா அல்லாஹ், உன்னை தவிர இந்த ஆற்றலை யாராலும் எனக்கு கொடுக்க முடியாது, என்னுடைய சக்தியை கொண்டு நான் இதை செய்யலை, உனக்காக செய்கிறேன், உன்னுடைய பொருத்தத்துக்காக செய்கிறேன். செய்து முடித்த பிறகு யா அல்லாஹ் இதை உனக்காகத்தான் செய்தேன், உன்னுடைய பொருத்தத்துக்காகத்தான் செய்தேன், சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ற அந்த நன்றி உணர்வை ஒவ்வொரு இபாதாத்துக்கு பிறகும் நம்ம வெளிப்படுத்தணும். அந்த உணர்வுகளோடு நம்ம செயல்படும் போது நீங்க பாருங்க, நமக்குள்ள ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். நாலாவது நிலை, நன்றி. ஒவ்வொரு நாளும் நம்ம செய்ய வேண்டிய நன்றி கடன், நன்றி உணர்வோடு இருக்க வேண்டிய தருணம் என்னன்னா, நம்முடைய குடும்பங்களோடு, மனைவி மக்களோடு, நம்முடைய உறவுகளோடு, நம்முடைய தொழில்துறைகள் இருக்கும்போது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். இந்த வாழ்க்கையை அல்லாஹ் நிம்மதியாக ஆக்கி கொடுத்து எந்த விதமான பிரச்சனைகள், நோய் நொடிகள் இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானே அப்படின்னு நினைத்து நினைத்து நன்றி செலுத்தணும். ஒரு நோய்கள் இல்லை பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா அது நம்முடைய கைகளால், நம்முடைய செயல்களால், நம்முடைய எண்ணங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளை தவிர அது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தா வந்தான பிரச்சனைகள் அல்லங்கிறத புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வதை சுக்குர் செய்வதை கொண்டு, அவனுக்கு நன்றி உணர்வோடு இருப்பதை கொண்டு அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாக்கிறான் அப்படிங்கிற உணர்வுகளோடு இருக்கணும். இப்ப நம்ம இந்த நாலு நிலைகள்லையுமே நாம அல்லாஹ்விடத்தில் நன்றி உணர்வை ஏற்படுத்தும் போது, அல்லாஹ்வை புகழும் போது, அல்லாஹ்வை சந்தோஷ சந்தோஷப்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கை இனிமை இனிமையானதாக, நிம்மதியானதாக, வாழ்க்கையிலே ஈமான் ரசூலோடு அல்லாஹ் ரசூலோடு இணைந்த வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை மாறும். மாஷா அல்லாஹ், நம்முடைய இலக்குகள் நம்முடைய சமுதாயத்தை இப்படி நன்றியுள்ள சமுதாயமாக மாற்றும் போது ஒரு மிகப்பெரிய வலிமையான வளமுள்ள சமூகமாக நம்மால் கூடிய சீக்கிரம் மாற முடியும். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.